நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், கார்த்திகை தீபத்துக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
சிரிக்கிறான், சிரிக்கிறான், நாடே சிரிக்குது, நாடே சிரிக்குது.
சிரிக்கிறா, சிரிக்கிறா, நாடே சிரிக்குது, நாடே சிரிக்குது.
தீர்ப்பை நிறைவேற்று, தீர்ப்பை நிறைவேற்றிடு, தீர்ப்பை நிறைவேற்றிடு, தீர்ப்பை நிறைவேற்றிடு. சட்டம் அம்பேத்கர் நம்ம சொல்றோம், அவர் தான் சட்டத்தை இயற்றினார் நம்ம சொல்றோம். இன்னைக்கு காவல்துறை அவர்கள், தமிழக அரசு, திராவிட மாடல் அவருடைய சித்தாந்தத்துல, அவங்க சித்தாந்தத்துல அந்த நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை திருப்பரங்குன்ற மலை மீதுல இதுவரைக்கும் நிறைவேற்றல. அதுல ஒரு எம்ஜிஆர் பாட்டு சொல்லியிருக்காரு, திட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. அத பாரு, இன்னைக்கு தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு, நீதிபதி அவர்கள் இன்னைக்கு நேற்று போராடல. எங்களுடைய முன்னோர்கள் கலாச்சாரம் தீபம் 1920ஆம் ஆண்டுல இருந்து இதுவரைக்கும் போராடி லத்தி சார்ஜ் பட்டு, வெட்டுப்பட்டு, குத்துப்பட்டு உயிர் தியாகம் செய்து இதுவரைக்கும் அந்த தீபத்தை நாங்க போராடிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீதிமன்றத்து மூலியமாகவே தீர்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா இது இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு கருப்பு நாள். ஒரு தீபங்கிறது இன்னைக்கு தீபாவளி இருக்குன்னா தீபாவளி அன்னைக்கு மட்டும் தான் கொண்டாட முடியும். ஒரு நீதிமன்றம் கொடுத்ததே செயல்படுத்தல. இது முழுக்க முழுக்க திராவிட மாடல் சித்தனை. அங்க உள்ள இஸ்லாமியர்கள் யாருமே, திருப்பரங்குன்றத்தில் இருக்க இஸ்லாமியர்கள் யாருமே எதிர்ப்பு கிடையாது, இன்னைக்கு நேத்து கிடையாது. அதை நம்ம பார்த்தோம்னா சிக்கந்தரமா அது வேற வரலாறா போயிடும். ஆனா அந்த நீதியை நிலைநாட்டுறதுக்கு நீதிமன்றம், இப்ப நீதிமன்றம் சொல்றத காவல்துறை கேட்கணுமா, நீதிமன்றம் சொல்றத அரசாங்கம் கேட்கணுமா, இல்ல யார் தான் கேட்கறது? எங்களுக்கு யாரும் இல்ல. அதே போல இந்திய நலத்துறை வந்து மேல்முறையீடு பண்ணிருக்கின்றாங்க. அந்த இந்திய நலத்துறை மேல வந்து அவருடைய பதவி நீக்கம் பண்ணணும். திருப்பரங்குன்றத்தில் மலை மேல இருக்கிறவங்க இந்து நலத்துறை பதவி நீக்கம் பண்ணணும். அதே போல் இந்து அமைச்சர் அறநிலையத்துறை சேகர் பாபு அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அதே போல் மதுரை எம்பி வெங்கடேஷ் அவர்களை இந்து தமிழன் கலாச்சாரம், தீப யாத்திரை தமிழன் கலாச்சாரம் தான், இந்துக்கள் கலாச்சாரம் கிடையாது. தமிழன் கலாச்சாரத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்க நினைக்கிறது திராவிட மாடல் அரசுகளுக்கு தக்க தண்டனை உண்டு. எங்களுடைய சட்ட மாமதை யார்ட்டையும் கொடுத்தோம்னா அரசாங்கத்தை கொடுத்தா பகல் மேல வாங்க வாங்க வாங்க. அரசாங்கத்தை கொடுத்துட்டா பெட்டிஷன் யாரும் எடுக்க மாட்டாங்க. சேகர் பாபு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், வெங்கடேஷ் எம்பி அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று எங்களுடைய இந்தியாவின் சட்டமா மேதை பால் தாக்கரே அவர்களிடம் இந்து மக்கள் கட்சி சத்திரியர்கள் பேரவை சார்பாகவும் சிவசேனா சார்பாகவும் கோரிக்கை மனு வழங்கப்படுகின்றது. இவர் நடவடிக்கை எடுத்துக்குவாரு, இவர் தானே எழுதினாரு, இவரே நடவடிக்கை எடுத்துக்குவாரு. முழுமையாக திராவிட மாடல் ஆட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். முழுக்க முழுக்க இந்து தமிழன் கலாச்சாரத்தை தீபத்தை திட்டம் போட்டு தடுத்துக் கொண்டிருக்கிறத தடுத்துக் கொண்ட அதிகாரிகள் சட்டப்படி நடவடிக்கை என்று கேட்டுக்கிறோம். பாரத் மாதாக்கு வெற்றிவேல், வெற்றிவேல், வீரவேல், ஏத்து ஏத்து.
தீபத்தை ஏத்து, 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 தீபத்தை ஏத்து, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழன் கலாச்சாரத்தை வஞ்சிக்காதே.
தீபத்தை ஏத்து, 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 தீபத்தை ஏத்து. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழன் கலாச்சாரத்தை வஞ்சிக்காதே.
அப்படியே போட்டோ எடுத்துக்கிறோம், போட்டோ எடுத்துக்கிறோம்.